தலையில இங்க பலமா அடிபட்டதால இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டான். Memory loss patient. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியுமா?
Kindly listen me. I was expelled from DMK. You don't know the fact.
நீங்களா தமிழின தலைவர்? இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று 2009இலிருந்து பேசிய இந்த வை.கோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம்.
இப்படி இருந்தவன் இந்த 3 நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த இடையூறு வருவதாக இருந்தாலும் அதை தடுக்கின்ற போர்வாளாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்பதை நம்முடைய பத்திரிகையாளர்கள் மத்தியிலே நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
திமுக காரன்
It's me.